இப்போ எல்லாருமே வீடு கட்டணுன்னா முதல்ல பணம் இருக்குதோன்னு பார்க்குறோமோ, இடம் இருக்குதோன்னு பார்க்குறோமோ, கம்பி இருக்குதோ, மணல் இருக்குதோ, செங்கல் இருக்குதோ, சிமெண்ட் இருக்குதோ, அதெல்லாம் பார்க்குறதில்ல. வாஸ்து முதல்ல வாஸ்து பார்த்து தான் வீடே கட்ட ஆரம்பிக்கிறோம். இந்த வாஸ்து சாஸ்திரத்தை எழுதினவரே விஸ்வகர்மா அப்படிங்கிறவர் தான். அவர் வந்து தேவதச்சர். இவர் தான் அந்த வாஸ்து சாஸ்திரத்தையே எழுதினவர். அவரே கட்டினது தான் பாண்டவர்களுடைய இந்திரபிரஸ்த மாளிகை. இது எல்லாருக்கும் தெரியும் இந்த கதை. அவரே வந்து அவருடைய மேற்பார்வையில் கட்டப்பட்டது தான் அந்த பாண்டவர்களுடைய இந்திரபிரஸ்த மாளிகை. திரௌபதி மகாராணியாகவும் யுதிஷ்டிரன் வந்து மகாராஜாவாகவும் அப்புறம் மற்றவங்கெல்லாம் நல்லா அரசாண்ட அந்த இடம். அவர் வந்து அதுக்கு கிரகப்பிரவேசம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் அவங்க இருந்தாங்க. ஹஸ்தினாபுரத்துக்கு தாயம் விளையாட போனாங்க, சூதாட்டம் ஆடி அப்புறம் நாட்டை எல்லாம் இழந்து அவங்க காடு காடாக தான் திரிஞ்சாங்க. அந்த மாளிகையில் யாருமே சந்தோஷமாக வாழவே இல்லை. அவரே வாஸ்து சாஸ்திரம் எழுதி இப்படி அமைச்சு அந்த வீடு கட்டினா அதில் சந்தோஷமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி எவர் ஒருத்தர் வாஸ்து சாஸ்திரம் எழுதினாரோ அவரே மேற்பார்வையில் கட்டப்பட்ட அந்த அந்த மிகப்பெரிய அது மாளிகையா பங்களாவா அரண்மனையா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த இடத்துல அவ்வளவு பெருசாக வந்து இந்திரபிரஸ்த மாளிகை அப்படிங்கிறத வந்து நாம் மகாபாரதத்தில் நல்லாவே படிச்சிருப்போம். இப்போ இருக்கிறத எல்லாம் விட அவங்க வந்து பெருசாகவே எழுதியிருப்பாங்க. தாமரை பூத்து இருந்துச்சு, அதுக்கு கீழே தண்ணி ஓடிச்சு, பிம்பங்கள் வந்து எதிரொலிச்சுது அப்படின்லாம் சொல்லி படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மாளிகை கட்டினவர் அந்த பாண்டவர்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவர்களுக்கு பிறந்தவங்க. இந்திரன்லேருந்து சூரியன்லேருந்து சந்திரன்லேருந்து யமன்லேருந்து பிறந்தவங்க தானே அவங்க எல்லாருமே. அவங்களே அந்த அந்த இடத்துல வாழ முடியல. அவரே மேற்பார்வையில் கட்டப்பட்ட ஒரு இடம். அவர் வாஸ்து சாஸ்திரம் பார்த்து கட்டியிருக்க மாட்டாரா? கட்டியிருப்பார். ஆனால் நம்மளுடைய விதி அதை விட பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே வாஸ்து சாஸ்திரம் வேலையாகாது. வசிஷ்டர் வந்து முக்காலத்தையும் நடக்கக்கூடியதெல்லாம் கணிக்கக்கூடியவர் வசிஷ்டர். அவரே வந்து தன்னுடைய ஸ்ரீராமருக்கு வந்து கல்யாண முகூர்த்தம் எல்லாம் அவர் தான் முன்ன நின்று எல்லா சடங்கு சம்பிரதாயத்தோடு அவர் தான் பண்ணி வைக்கிறாரு. ஆனால் அந்த ஸ்ரீராமருடைய கல்யாணம் எப்படி இருந்தது? காடு காடாக சுற்றி கடைசியாக கர்ப்பிணி சீதையை பிரிஞ்சு லவகுசருக்கெல்லாம் வனவாசம் போய், அதனால் நம்ம விதி மோசமாக இருந்துச்சு அப்படின்னா அது வாஸ்து சாஸ்திரமும் வேலையாகாது, எந்த சாஸ்திரமும் வேலையாகாது அப்படிங்கிறது இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம்.